அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். தலை நரைப்பதால் மட்டும் ஒருவன் தேரன் ஆகிவிட மாட்டான். அவன் வயது முதிர்ந்திருக்கலாம், ஆனால் பயனில்லாமல் வளர்ந்து வயோதிகமடைந்தவன் என்றே சொல்லப்படுவான். இது முதல் பாடம். எவனிடம் சத்தியம், தர்மம், அகிம்சை, நிதானம், புலனடக்கம் முதலிய பண்புகள் நிலைத்திருக்கின்றனவோ, எவன் மலங்கள் நீங்கி புத்திமானாய் இருக்கிறானோ அவனே தேரன் எனப்படுவான். இது இரண்டாவது பாடம். தேரன் என்பது புத்த சமயத்திலே ஒரு உயர்ந்த நிலையாக சொல்லப்படுகிறது. அது பெண்களாக இருந்தால் தேரி என்று சொல்லுவார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் அந்த புத்தகத்திலே. அந்த நிலையை அடைந்த தேரன் என்ற நிலை வெறும் வயது நான் தலை நரைப்பதால் மட்டுமே அந்த நிலையை அடைந்தவன் என்று சொல்லிவிட முடியாது. வயோதிகமானால் தலை நரைக்கும் இல்லையா? வயது முதிர்ந்திருக்கலாம், ஆனால் பயனில்லாமல் வளர்ந்து வயோதிகமடைந்தவன் என்று சொல்லப்படுவான். ஏன் பயனில்லாமல் வளர்ந்து வயோதிகமடைந்தான் என்று சொல்லப்படுகிறான் என்றால், சத்தியம், தர்மம், அகிம்சை, நிதானம், புலனடக்கம் முதலிய பண்புகள் நிலைத்து இல்லை. அப்படி நிலைக்காமல் வெறுமனே வளர்ந்து விட்டால் தலைதான் நரைக்கும், வயோதிகம் அடையும், அவ்வளவுதானே தவிர அதனாலேயே அவர்கள் நிலைகளை எட்டி பிடித்தார்கள் என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது என்று சொல்லுகிறது அந்த பாடம். யாரிடம் இவையெல்லாம் சத்தியம், தர்மம், அகிம்சை, நிதானம், புலனடக்கம் இவையெல்லாம் யாரிடம் நிலைத்திருக்கின்றனவோ, எவன் மலங்கள் நீங்கி புத்திமானாயிருக்கிறானோ அவனே தேரன் எனப்படுவான். அதனால் வயது என்பது இந்த இடத்திலே ஒரு பொருட்டல்ல. இளம் வயதாக கூட அவன் இருக்கலாம், ஆனால் இவைகளை வென்று இருந்தால், எவனிடம் சத்தியம் நிலைத்திருக்கிறதோ, எவனிடம் தர்மம் நிலைத்திருக்கிறதோ, தர்மம் என்பதனால் நாம் இந்துக்கள் அல்லது இந்துக்கள் என்று சொல்லப்படுகிற Non-brahmins அப்படி எடுத்துக்கொள்ளலாம், அவ்வளோதான் சொல்லலாம். ஆனால் இந்து என்றது இப்போ புதியதாக காயின் பண்ணதுன்னு சொல்கிறாங்க, அது என்ன செய்ய முடியும்? ஆனால் இந்து என்றால் புரிகிறது நமக்கு யார், அதனால் நான் அதை பயன்படுத்துகிறேன், அவ்வளவுதான். ஒருவேளை இவர்கள் எல்லோருக்கும் விளக்கம் சொல்லி வேறு பெயரிலே சொல்வார்களே, ஆனால் அதை நான் பயன்படுத்தி கொள்ள போகிறேன். ஆனால் இப்பொழுது இந்து என்று சொன்னால் யார் என்பதை அடையாளப்படுத்தப்படுகிறார்களோ, அதே போல் பிராமணன் என்றால் யார் அடையாளப்படுத்தப்படுகிறார்களோ இன்றைய தேதியில் 2018ஆம் ஆண்டு அந்த அர்த்தத்திலே தான் நான் பேசுகிறேன், அவ்வளவுதான். அந்த அந்த அவர்கள் சொல்லுகிற விளக்கங்களுக்கு உள்ள நுழைந்தால் நம்முடைய பொருள் காணாமல் போய்விடும். நான் சொல்ல வருகிற பொருள் விட்டுவிட்டு அவர்கள் சொல்லுகிற அதன் பின்னால் செல்ல வேண்டும். அவர்களுடைய கடமை அவர்கள் அதை புரிய வைத்து விளக்கம் சொல்லி புரிய வைத்து மக்களுக்கு ஏதோ ஒரு பொருளிலே ஒரு பெயரிலே சொல்லும் பொழுது அவர்கள் புரிந்து கொண்டால் இது கூட சொல்லுகிறார். புதியதாக ஆசீவகம் என்று கூட ஒன்று சொல்லுகிறார்கள். அந்த ஆசீவகத்தை பரப்பி அதை அவர்கள் புரிய வைத்துவிட்டால் அது பிறகு நான் ஆசீவகத்தில் என்று சொன்னால் புரியும். நானே அந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. அவரவர்கள் நன்றாக அதில் செயல்பட்டு கொண்டீர்கள். ஆனால் அவர்கள் கடமை அது மக்களிடம் எடுத்து சென்று சேர்த்து அதை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு நான் இந்த சப்ஜெக்டை தவற விடாமல் அதில் சொல்லணும். இப்போ சொன்னால் தவறிடும். இப்போ நான் உடனே உங்களிடம் நம்முடைய ஆசீவகத்திலே என்று சொன்னவுடன் எல்லாம் தலையை பிச்சுவீங்க. இல்லைன்னா தமிழர்கள் ஆகிய நாம் சமயத்திலே அப்படின்னா தலையை பிச்சுவீங்க. ஏன்னா அது எல்லாம் இன்னும் மக்களிடம் சென்று சேரவில்லை. அது சென்று சேர்ந்து வெற்றி பெற்ற பிறகு சொன்னவுடன் அது அல்ல பொருள், அது யாரை குறிப்பிடுகிறதோ அவர்கள் பொருள் என்பதனால் நான் அப்படி இது இப்படி தான் சொல்ல முடியும். நம்முடைய இந்து சமயத்திலே தர்மம் என்பதை அதை கெடுத்து வைத்திருக்கிறார்கள். வர்ணாசிரமம் தர்மம் என்றாக்கி அனைவருக்கும் பொது தர்மமாக இருக்கிற விஷயங்களை இப்படி திருப்பி விட்டு இப்போ இதெல்லாம் கெட்டு விட்டதனால் இவைகளில் நாம் அதிகம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஒரு பிராமணன் என்ற பெயர் வந்து அது யார் பிராமணன் உண்மையிலேயே என்ற அர்த்தத்தில் இருந்தது. அது எந்த ஜாதியில் பிறந்தவர்களும் பிராமணன் ஆகலாம். அதை கெடுத்து விட்டார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. மக்கள் கவனம் இருக்காது. பெரும்பான்மை மக்கள் அவங்கவுங்க சாப்பாடு கஷ்டம், அந்த வறுமை, அதை போகிறது அதுலேயே இருப்பாங்க தவிர ஆழ்ந்து சாஸ்திரத்துள்ள வரமாட்டாங்க. இப்போ ஆழ்ந்த சாஸ்திரத்தில் வந்திருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. இவங்க முன்னால் இவங்க மைனாரிட்டியாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கு மெஜாரிட்டி குரூப்புன்னுவாங்க, ஆனால் பார்த்தா இவங்க மைனாரிட்டியாக அவனுக்கு ஒன்று சேர்ந்து அதை வந்து காலி பண்ணுறோம். இப்போ அந்த மாதிரி அது கோட்டை விட்டாச்சு. பிராமணன்ற பேர் கோட்டை விட்டாச்சு. பிறப்பினால் பிராமின் ஆகி அந்த பிராமின் கம்யூனிட்டின்னா அவங்கள தான் சொல்கிறதுன்றது அதை நிறுவிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ நீ போய் ஒன்று ஒன்றா இப்போ வந்து விஸ்வாமித்திரர் Non-brahmin, ஆனால் அவர் வந்து பிராமண மகரிஷி ஆனார். அதனால் அதெல்லாம் நீ போய் சேரத்துக்குள்ளே மாமாங்க ஆகிடும். அதனால் அதை பிராமணன் அப்படின்னு சொன்னால் இவர்களை தான் குறிப்பிடுவது என்பது இப்பொழுது இருக்கிறது. திருமூலர் காலத்திலே அவர்கள் நிறுவி வைத்திருக்கிறார். இல்லைன்னா ஏன் அவர் ஏன் பித்தேரும் மூடர் பிராமணர் தாமன்றேன் ஏன் சொல்ல போகிறார்? திருமூலர் காலத்திலே பிராமணன்ற பேரை பிறப்பினால் இவர்கள் தான் என்பதை நிறுவி விட்டிருக்கிறார்கள். அதனால் அவர் இப்போ சொல்லது பிராமணன் அவர் இல்லைன்னா அப்புறம் வாழும் விதத்தினாலும் தகுதியினாலும் பிராமணன் ஆயிட்டதுக்கு அப்புறம் இந்த திருமூலர் பாத்திரம் பார்த்தா அங்கே இந்த பாட்டு வந்து அங்கே பொருந்தாது. தகுதியினால் பிராமணனான அந்த பிராமணனுக்கு பித்தரும் உடர் பிராமணர் தான் பண்ணுற பொருந்தாது. இவ்வளோ சிக்கல். அவர் பிராமணன்னாலே சிக்கல். அவன் சிக்கல் பண்ணிக்கினே இருப்பான், குழப்பினே இருப்பான். ஒவ்வொரு பிராமணனும் ஒரு ஒரு இயக்கமாக இயங்குறான். இயங்கி அவனால் முடிஞ்ச குழப்படி வந்து குழம்பன கூட்டையில் மீன் பிடிச்சின்னு போயினே இருக்கிறது, அவ்வளோதான். அந்த குழப்பி விட்டோன்னா நம்ம அதெல்லாம் சரி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போகுது. அப்போ இது சரி பண்ணுறதுல இருக்கும்போது நம்ம என்ன பொருளை என்ன விஷயத்தை மக்களிடம் சொல்லி அதில் என்ன புரிய வைக்க வேண்டும் என்று வருகிறோமோ அதை கோட்டை விட வேண்டியதாக இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் சிக்கல். அவனுங்க எந்த பக்கம் பார்த்தாலும் நெருக்கடி ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பகவான் கடவுள் தான் இதுக்கு ஏதாவது வழிகாட்டணும். பிரம்மேந்திரன் வந்தார், ஏதோ பண்ணார் போனார், அவரே ஒரு வழியாக்கி 5000 பேர் வருவாங்க ஒரு வெறுமனே தரிசனத்துக்கு மட்டுமே. அவர் கடைசியில் ஒரு கட்டின கோயிலுக்கு 5 பேர் தான் வர வச்சு சுத்தமாக சுருக்கி அவங்க பிராமண நண்பர்கள் பொச்சிட்டானுங்க. பொச்சிட்டு அவங்க வரைக்கும் கண்ணீர் விட்டு அழுதுட்டு முடிச்சிட்டானுங்க. முடிஞ்சிடுச்சு, சரியாக போச்சு, இவ்வளோ தான், ஒன்றுமே செய்ய முடியல. மறைந்த பிறகு குருநாதர் சொல்றார், என்னிடம் நான் நண்பனிடம் பாசம் வைத்ததுனால் தோற்று போயிட்டேன் அப்படின்னு. எதிரிகளெல்லாம் ஜெயிச்சிட்டேன், நண்பன் மேல் பாசம் வச்சுட்டு தோற்று போயிட்டேன், அவ்வளோதான். அதுதான் அந்த இடத்துல அதாங்க வேலை செய்யுது கடைசியில். அதனால் இந்த தர்மன்ற பேரில் இவங்க வர்ணாசிரம தர்மம்னு வச்சு அவங்க நிலைநிறுத்தியிருக்கிறது கொள்கை அடியோடு கை ஒன்றுன்னா திரும்பவும் சொல்கிறேன், பிராமணர் பேச்சு கேட்காதீங்க, அவ்வளோதான். பிராமணர் சொல் கேளீர், கேளாதீர். அது இருந்தால் தான் தப்பிக்கவே முடியும். அதுக்கே 3 தலைமுறையாவது ஆகும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதில் அவன் சொல்கிற தர்மத்தை எடுத்து நீ கையில் வச்சு ஆராய்ச்சி பண்ணி உண்மையிலேயே வருணாசிரம தர்மம் இருக்குதா, பிறப்பினாலா வாழ விதத்தினாலா, அதுக்குள்ளே நான் அது பல முறை வலியுறுத்த வேண்டியதாக இருக்கிறது.
அதனால தான் எல்லாம்.
ஒரு ஆள் நான் பல முறை வலியுறுத்தும் போது சில பேர் சலிப்பு கூட தட்டலாம். ஆனால் நான் என்ன செய்யறது? நிறைய பேர் உருவாகி நிறைய பேர் எதிர்க்கிறார்கள், பிராமணியத்தை எதிர்க்கிறார்கள், பிராமணர் இது விளக்குகிறார்கள். ஆன்மீகத்தில் இருந்து விளக்கம் பண்ண முடியல. ஆன்மீகத்திலே அனுபவங்கள் பெற்று அதற்கு பிறகு விளக்கம் சொல்கிறது கிட்டத்தட்ட நான் மட்டும்தான் சொல்கிறேன். மீதி பேரெல்லாம் முணுமுணுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் ஒன்றா அறிவனேன், எல்லாரையும் ஒன்றா பாரு, இந்த மாதிரி எல்லாம் போயினேக்கிறாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் நான் நம்ம அன்பரிடம் எல்லாரையும் ஒன்றா பார்க்காத, பிராமணர்கள் சொல் கேட்டால் சத்தியம் தர்மம்னு உடனே உனக்கு டகான்னா இப்போ நம்ம ஜாதி தர்மம், நம்ம ஜாதியில் என்ன ஜாதியில் பிறந்தோம்னு பார்த்து அதில் என்ன தர்மம்னு பார்த்து நம்ம அதுபடி வாழணும்னு மண்டையில் ஓடிச்சுன்னா நான் என்ன செய்யறது? இந்த புத்தப்பாலம் கோட்டை விட்டுறதாயிடும். தேர்றதே யாரோ ஒருத்தர் 2 பேரும் தேருவான், அவனும் இதில் கேட்டான்னா அதனால் அதுக்காக தான் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அஹிம்சை, நிதானம், புலனடக்கம் முதலிய பண்புகள் எவனிடம் நிலைத்திருக்கிறனவோ எவன் மலங்கள் நீங்கி, மலங்கள்னா அந்த மனமாசுகளெல்லாம் நீங்கி என்று அர்த்தம். அது ஆணவம், கண்மம், மாயைன்னு மும்மலங்கள் இருக்கின்றன அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது எப்படி விளக்குறது? உங்கள் எளிமையாக புரிந்து கொள்ளுங்க, அதையும் அவ்வளோதான். ஆணவம், கண்மம், மாயை மூன்று மும்மலங்கள் இருக்கின்றன அப்படியா இப்படியான்னு அது அப்படியே போகும். அப்புறம் அதை சிந்திக்கணும். அந்த ஆணவ மலம்னா என்ன, கண்ம மலம்னா என்ன, மாய மலம்னா என்ன, போயிட்டு அது என்ன இருக்குது ஆராய்ச்சி பண்ணணும். அது எப்படி நீக்கிறது, அது ஏன் நீங்க மாட்டேங்குது இல்லையா? அந்த மாதிரி போக வேண்டும் அது. அதனால் மனமாசுகள் நீங்கள் மனமாசு இல்லாமல் இருக்கணும்னாலே உங்களுக்கு புரியும். அதுக்கு பிறகு அப்படி யார் இவைகளெல்லாம் நீங்கி புத்திமானாக இருக்கிறானோ அவனே தேரன் எனப்படுவான். இது கூட வெறும் இந்த பாடங்களை வரைக்கும் படித்து விட்டால் கூட தேரன் என்றால் யார் என்றால் ஒரு வரையறை சொல்லிவிடலாம். ஆனாலும் அந்த நிலைகள் யார் புத்திமானாக இருக்கிறானோ, அப்போ புத்திமானாக இருக்கிறான் என்றால் அந்த நிலைகளை எட்டி பிடித்து புத்திமானாக இருப்பது என்று பொருள். ரொம்ப புத்திசாலி அவன், அவனை யாரும் ஏமாற்றவே முடியாது, அவ்வளோ உஷார் கையே, இது அது கிடையாது. இது அவன் அப்படியே கல்வியில் சிறந்தவன், அதை படிச்சுடுவான், இதை படிச்சுட்டான் அப்படியே சொன்னால் ரொம்ப புத்திமானவன், சாதுரியமாக சமாளிச்சுப்பான், புத்தி சாதுரியம் அது இல்லை. புத்திமானாக இருப்பது என்றால் இந்த இடத்துல அதுவும் தேரன் என்ற நிலை, அந்த நிலை என்றால் அந்த ஞான நிலைகளை எட்டி பிடித்திருக்க வேண்டும். இவ்வளோ இவ்வளோ பயிற்சி நிலைகள் எது? சத்தியம், தர்மம், அகிம்சை, நிதானம், புலனடக்கம், இவ்வளோ பயிற்சி செய்திருக்க வேண்டும். ஆனால் பயிற்சி நிலையிலேயே சில பேரால் அதில் ஜெயித்திருக்க முடியாது. பயிற்சி செய்து கொண்டே இருப்பார்களே தவிர அதில் வெற்றி பெற்றிருக்க மாட்டார்கள். ஆனால் அதில் வெற்றி பெற்று அந்த நிலையை யார் எட்டி பிடித்திருக்கிறானோ அவன் தான் தேரன் என படுவான். அதனால் யார் புத்திமானாக இருக்கிறானோ என்பதன் பொருள் ஆழ்ந்த பொருளிலே தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் யார் பயிற்சி செய்து அதில் ஜெயித்து அந்த புத்தர் நிலையை எட்டி பிடித்திருக்கிறானோ அவனே தேரன் எனப்படுவான் என்று இதனுடைய பொருள். தலை நரைப்பதால் மட்டும் ஒருவன் தேரனாகிவிட மாட்டான். அவன் வயது முதிர்ந்திருக்கலாம், ஆனால் பயனில்லாமல் வளர்ந்து வயோதிகமடைந்தவன் என்றே சொல்லப்படுவான். எவனிடம் சத்தியம், தர்மம், அகிம்சை, நிதானம், புலனடக்கம் முதலிய பண்புகள் நிலைத்திருக்கின்றனவோ, எவன் மலங்கள் நீங்கி புத்திமானாய் இருக்கிறானோ அவனே தேரன் எனப்படுவான். இதுதான் இன்றைய தம்மபத பாடங்கள். இதை சொல்லவர் Non-brahmin ஆகிய புத்த பகவான் அந்த நிலையில் எட்டி பிடித்திருக்கிறார். நானும் Non-brahmin, நீங்களும் நான் பிராமின்ஸ். அதனால் உங்களுக்கு பிராமணாக பிறந்தாதான் அப்படிங்கிற அந்த ஒரு மயக்கத்திலிருந்து நீங்கள் தயவுசெய்து விடுபடுங்கள். விடுபட்டு அதுக்கு பிறகு இவர்களை பயிற்சி செய்து முயற்சி செய்தால் இந்த நிலைகளை எட்டி பிடிக்கலாம். ஒரு வாரம் இருக்கிறது. இந்த பாடங்களை சிந்தியுங்கள், நடைமுறைப்படுத்தி பயனடை.